ஹாய் காய்ஸ், இன்னைக்கு டியூஸ்டேவோட மினி vlog ஒரு 5:30க்கு மேலே என்னோட ஈவினிங் ரொட்டீனை தான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். ஈவினிங் போல் எனக்கும் அவருக்கும் தேவையான டீ எல்லாம் போட்டுட்டு சைடில் வந்து ஒரு சூப்பரான ஸ்நாக்ஸ் ரெசிபியும் சேர்த்து பண்ணிட்டு இருந்தேன். இந்த ஸ்நாக்ஸ் வந்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. அதுவும் இந்த டீயோட சேர்த்து சாப்பிடும்போது ரொம்பவே அல்டிமேட்டாக இருந்தது. இந்த ஸ்நாக்ஸ் வந்து எப்படி பண்ணேன் அப்படிங்கிறத கண்டிப்பாக உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். டீ ஸ்நாக்ஸ் எல்லாமே சாப்பிட்டு முடிச்சுட்டு ஆல்ரெடி நம்ம வந்து 2 டேஸ்க்கு முன்னாடி துவச்சி போட்ட துணியை மடிக்கிறதுக்கு அந்த ஒரு மைண்ட் செட்டே வரலை. சரி இன்னைக்காவது அதை பண்ணுவோன்னு சொல்லிட்டு இருக்கிற துணி எல்லாமே எல்லாத்தையும் மடித்து அந்தந்த பிளேஸில் எடுத்து வச்சுட்டேன். துணி மடித்த கையோடையே சரி நாளைக்கு ஹஸ்பண்டுக்கு தேவையான கிளாத்தும் வந்து கொஞ்சம் அயன் பண்ணிடலான்னு சொல்லிட்டு அயன் பண்ணிட்டு இருந்தேன். இது நான் டெய்லியும்லாம் பண்ண மாட்டேன். என்னைக்காவது எனக்கு இந்த மாதிரி மைண்ட் செட் வரும்போது கொஞ்சம் டைம் கிடைக்கும் போது அயன் பண்ணி ஹேங் பண்ணிட்டோம் அப்படின்னா நாளைக்கு வந்து பிரேக்ஃபாஸ்ட் செய்யும் போது கொஞ்சம் அலைச்சல் இல்லாமல் இருக்கும்னு சொல்லிட்டு ஹேங் பண்ணிடுவேன். இந்த வேலையை முடிச்சுட்டு நைட் டின்னர் ப்ரிப்பரேஷன் தான். இன்னைக்கு டே அவ்வளோதான். நாளை ஒரு vlogல பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.